தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். தமிழ்நாடு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நடைப்பயணமாக அயோத்தி வரை என் இந்திய நாடு வல்லரசாகணும்
ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர் குணம் கொண்ட போர் வாழ்.
சொல்லி என் இந்திய நாட்டு மக்கள் நலன் கருதியும் போயிட்டு இருக்கேன். இத கூட நம்ம தமிழர் வந்து கேவலமா பேசுறாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
ஏன்டா நீங்க எல்லாம் கேவலத்துக்கு பிறந்தவனுங்களாடா? நான் கேக்குறேன், ஒரு புனிதமான யாத்திரைக்கு போறேன், இத கூட கேவலமா பேசுவீங்களா?
என் மூளை கட்ட போல, என் முட்டா போல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
ஜெய் ஸ்ரீராம். நான் அயோத்திக்கு போறேன்னு சொன்ன வீடியோல எல்லாருமே என்ன சங்கி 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 தலைவா அப்படின்னு சொல்றீங்க. ஏன் என்ன அப்படி சொல்றீங்கன்றது எனக்கு தெரியல. ஒருவேளை இந்துக்களாகிய எங்க
வந்த சாத்தாரில் ஒரு சாத்து சாத்திரம்னா எல்லாம் நல்லா.
ஏன்டா நீங்க எல்லாம் கேவலத்துக்கு பிறந்தவனுங்களாடா? நான் கேக்குறேன்,
ஒரே ஒரு அருவா
ஏன்டா நீங்க எல்லாம் கேவலத்துக்கு பிறந்தவனுங்களாடா? நான் கேக்குறேன்,
அப்படியே
நீங்க சங்கின்னு சொல்றீங்களா? அயோத்திக்கு போற ஆசையே விட்டு போச்சு. ஒரு பாத யாத்திரையா போற ஆசையே எனக்கு விட்டு போச்சு.
ஓ, சாமி கும்பிடுறாரு.
அதை விட பெரிய கஷ்டம் என்னன்னா, இனிமேல் கோவிலுக்கே போக கூடாதா அப்படின்ற நிலைமையா எனக்கு இருக்கு.
அதையும் தின்னுட்டு தின்னுட்டு கோயில் மாடு மாதிரி திரியிறான்.
அப்படி சங்கி சங்கின்னு கமாண்ட் பண்றீங்க.
பத்து மாசம் சுமந்து பெத்ததுக்கு பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்ல.
நம்ம குடியரசு தலைவிக்கு ராமர் கோவில்ல அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு, சரிங்களா? நம்ம நாடு எவ்வளவு பெரிய இந்திய நாடு, கேவலமான நாடுன்னு பாருங்க. காரணம், அவங்க ஒரு விதவை, ஒரு பழங்குடியினர், ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள்னு அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு. அப்ப நம்ம நாடு எவ்வளவு பெரிய கேவலமான நாடுன்னு பாருங்க. இந்திய நாடு. வெளியில சொல்ல வெக்கமா இருக்கு.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.